அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த சிவப்பு அரிசியை வச்சு ஒரு ஆப்பம் தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசி எல்லாமே வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் அளவு வந்து சிவப்பு அரிசி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அலசிட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா 2 டைம் அலசிட்டேங்க. இப்போ அரிசி ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் நல்லா வந்து அரிசி வந்து ஊறட்டும். அப்புறம் வந்து அரைச்சிக்கலாம். அரிசி ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து சாதம் சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள் அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கலந்து வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் நல்லா அந்த மாவு வந்து புளிச்சு வரட்டும். மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க. ஆப்ப மாவு பாருங்கள், உப்பு போட்டு கரைச்சி கரெக்டாக 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் மாவு வந்து பாருங்கள் நல்லா புளிச்சு வந்திருக்குது. இப்போ வந்து ஆப்பம் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. ஆப்பச்சட்டி வந்து நல்லா ஹீட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மாவு ஊற்றிக்கிறேன். மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. நல்லா சுற்றி விட்டுக்கிறேன். மாவு வந்து பாருங்கள் நல்லா சுற்றி விட்டேங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். ஆப்பம் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் ஆப்பம் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஆப்பம் வந்து சுட்டு எடுத்துட்டாச்சு. பாருங்கள் இன்னொரு ஆப்பமும் சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றணும் தேவையில்லைங்க.
ரெண்டாவது ஆப்பமும் வெந்துருச்சுங்க. அதையும் எடுத்துடுறேன். லாஸ்ட்டில் வந்த ஆப்பம் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்துருச்சுங்க. இந்த ஆப்பத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. கொஞ்சமாக ஏலக்காய் சுகர் போட்டு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த ஆப்பத்தோடு அந்த தேங்காய் பால் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லாட்டி குருமா வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, அப்படி வச்சு சாப்பிடுங்க. சிவப்பு அரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நார்மல் அரிசியை விட அது கொஞ்சம் டேஸ்ட்டு இதாக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் இந்த சிவப்பு அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படிலாம் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட்ருவாங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாவுலேயே வச்சு நம்ம தோசையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.